முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் நானூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருப்பிரசாத உணவான தயிர் சாதம் மற்றும் ஊருக்காய் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் தூத்துக்குடி சுரேஷ் ஷாயஏஎஸ் அகாடமி மாணவர்கள் மற்றும் திரு அண்ணாமலை குறுக்குச்சாலை இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர் அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு நன்றி வணக்கம் கலசமுனின் கருணை வடிவே அரங்க கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா கலியுகத்தின் தயவு குருவே அரசா கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா கலியுகத்தை காக்க வந்த அரசா